நெல்லை மாவட்டம் தாழையுத்து புனித ஜோசப் தொடக்கப் பள்ளியின் ஆண்டு விழா பள்ளியில் வைத்து நடைபெற்றது. ஆசிரியை சொப்னா ஆண்டறிக்கை வாசித்தார். பள்ளி தாளாளர் மரிய பிரான்சிஸ் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியர் பரிசுத்தம் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக டீம் ட்ரஸ்ட் இயக்குநர் திருமலை முருகன், நாரணாமால்புரம் பேரூராட்சி தலைவர் பேச்சுப்பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இரண்டாம் வகுப்பு தவளை ஓட்டம். டி தேவா முதல் பரிசு, வி சூர்யா இரண்டாம் பரிசு, இரண்டாம் பரிசு. முயல் ஓட்டம். வே மகாலட்சுமி முதல் பரிசு, ப குமாரி நிஷி இரண்டாம் பரிசு. வே மூன்றாம் வகுப்பு நூறு metre. L K G for breaking balloon.
இங்கே பிறர் வாழ நாம் வாழ்ந்தால் சந்தோஷம் கூடி வருமே. அழகான பூமி அன்பேதான் சாமி என்போமே. இங்கே பிறர் வாழ நாம் வாழ்ந்தால் சந்தோஷம் கூடி வருமே.
கடலும் மலையும் பாரு, அது கலகலப்பா இருக்குது. உப்போடு இருந்தாலும் ஒன்னாவே சிரிக்குது. கடலும் மலையும் பாரு, அது கலகலப்பா இருக்குது. உப்போடு இருந்தாலும் ஒன்னாவே சிரிக்குது.
ஆ, அழகான பூமி அன்பேதான் சாமி என்போமே. இங்கே பிறர் வாழ நாம் வாழ்ந்தால் சந்தோஷம் கூடி வருமே. தனியாக இருக்கும்போது நதியாக ஓடுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.